நந்தி எப்போதும் சிவனை பார்த்தபடி இருப்பதன் ரகசியம் தெரியுமா? ஒரு சில சிவன் கோவில் தவிர பெரும்பாலான சிவன் கோவில்களில் நந்தி தேவர் சிவனுக்கு எதிரே அவரை பார்த்தபடியே அமர்ந்திருப்பார். இவ்வாறு நந்தி சிவபெருமானை பார்த்தபடி அமர்ந்திருப்பதற்கும் நந்தியின் காதில் சென்று நம்முடைய வேண்டுதல்களை சொன்னால் அது உடனடியாக நிறைவேறும் என்று சொல்வதற்கும் மிக முக்கியமான காரணம் உள்ளதாக சொல்லப்படுகிறது. சிவன் கோவிலுக்கு செல்லும் எவரும் நந்தி பகவானின் திருவுருவத்தை கடந்துதான் கருவறைக்கு செல்ல வேண்டும். அதாவது நந்தி தேவரை வணங்கி அவரின் அனுமதி பெற்ற பிறகே உள்ளே சென்று சிவனை தரிசிக்க வேண்டும் என்பது மரபாகும். அங்கு நந்தி எப்போதும் சிவபெருமானை நோக்கியே அமர்ந்திருப்பார். பக்தர்கள் அவர் காதுகளில் ரகசியமாக தங்கள் வேண்டுதல்களை கூறுவது ஒரு வழக்கமாகவே உள்ளது. இதன் பின்னணியில் உள்ள சுவாரஸ்யமான காரணங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நந்தி வெறும் சிவனின் வாகனம் மட்டுமல்ல, அவர் சிவபெருமானின் முதன்மை சீடர் மற்றும் காவலர். அவர் எப்போதும் சிவபெருமானை நோக்கி இருப்பது ஒரு பக்தன் இறைவனை நோக்கி எப்போதும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டும் என்பதை குறிக்கிறது. ஆன்மீக ரீதியாக நந்தி என்பது ஜீவ ஆத்மா, மனித ஆன்மா என்றும், சிவன் என்பது பரமாத்மா, பரம்பொருள் என்றும் கருதப்படுகிறது. ஜீவ ஆத்மா எப்போதும் பரமாத்மாவை தேடி அவரை நோக்கியே தனது பயணத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. நந்தி அமர்ந்திருக்கும் நிலை என்பது அமைதி மற்றும் பொறுமையின் அடையாளமாகும். இறைவனை அடைய நிதானமும் அடக்கமும் அவசியம் என்பதை இது நமக்கு சொல்கிறது. சிவபெருமான் எப்போதும் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பவர். அவரது தியானத்திற்கு இடையூறு விளைவிக்காமல் நமது குறைகளை சொல்ல நந்தி பகவான் ஒரு ஊடகமாக செயல்படுகிறார். நாம் நந்தியின் காதில் சொல்லும் செய்திகளை அவர் சிவபெருமானிடம் உரிய நேரத்தில் கொண்டு சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. புராணங்களின்படி ஒருமுறை சிவபெருமானும் பார்வதியும் பகடை விளையாடிய போது நந்தி நடுவராக இருந்தார். அப்போது ஏற்பட்ட ஒரு சிறிய தவறுக்காக நந்தி வருந்தினார். இறுதியில் சிவபெருமான் நந்திக்கு ஒரு வரம் அளித்தார். யார் உனது காதில் தங்களது கோரிக்கைகளை சொல்கிறார்களோ அது எனக்கு சொல்லப்பட்டதாக கருதப்படும் என்பதே அது. கடவுளிடம் நாம் கேட்கும் சில வேண்டுதல்கள் மிகவும் அந்தரங்கமானவை. ஒரு நண்பனிடம் ரகசியம் பகிர்வதைப் போல நந்தியின் காதில் பேசுவது பக்தர்களுக்கும் இறைவனுக்கும் இடையிலான ஒரு ஆழமான பந்தத்தை உருவாக்குகிறது. நந்தியின் வலது காதில் இடது கையால் மறைத்து கொண்டுதான் நம்முடைய வேண்டுதலை சொல்ல வேண்டும். காரணம், வலது பாகம்தான் சிவனுக்குரியது, இடது பாகம் லோக மாதாவாகிய பார்வதி தேவிக்குரியதாகும். அது மட்டுமின்றி வலது என்பது மரியாதையின் அடையாளமாக கருதப்படுவதால் நந்தியின் வலது காதில் வேண்டுதல்களை சொல்வதே சரியான முறையாகும். சிலர் நந்தியின் சிலையை தொட்டு அவரது மற்றொரு காதை மூடியபடி வேண்டுதல்களை சொல்வார்கள். அது மிகவும் தவறானதாகும். கோவிலில் உள்ள சாமி சிலைகளை எப்போதும் தொட்டு வணங்கக்கூடாது. நந்தியின் இடது காதை மூடிக்கொண்டுதான் வேண்டுதல்களை சொல்ல வேண்டும் என்ற கட்டாயமும் கிடையாது.